சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். இதி விலபதி சூரௌ தத் பிரபந்த பிரபூர்த்தியா ஜகதுபகிருதி திருஷ்டியா ஜோஷமாசீதரிஷ்ச புனரபி கவிஹாரஸ்தானவாசாப்த பீதிஹி கபடதிஷணயேதம் கர்ஹதே மாத்ருவாச்சா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழியின் 7ஆம் பத்து 2ஆம் திருவாய்மொழி ஸ்ரீரங்கநாதன் விஷயமான கங்குலும் பகலும்னு தொடங்கக்கூடிய பதிகம். அதன் 7வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பதிகத்தில் உள்ள 10 பாசுரங்களிலுமே அடியார்களின் புலம்பல்களை தீர்த்து வைப்பவர் திருவரங்கநாதன் என்பதை உணர்த்துகிறார் நம்மாழ்வார். அதுல 7ஆம் பாசுரத்துல அவரவருடைய பாப புண்ணியத்துக்கு ஏற்றபடி சரியாக பலன் தருபவர் பகவான். அதனால நல்லோர்களான நம்மை சோதிப்பது போல தெரிந்தாலும் பகவான் சோதிக்க மாட்டான். நமக்கு நல்ல அனுகிரகத்தை இன்பத்தை தருவான். தந்து நம் புலம்பல்களை தீர்த்து வைப்பான். நம்ம கர்மா என்ன பாப புண்ணியம் பண்றோம், நல்லது கெட்டது பண்றோங்கிறத பகவான் கவனித்து கொண்டுதான் வருகிறான். அதனால நல்லோர்களை கஷ்டப்பட விடமாட்டான். அவசியம் பாப புண்ணியத்துக்கு ஏற்றபடி நமக்கான நன்மையை தருவான், புலம்பலையும் தீர்ப்பான். இதை சொல்லக்கூடிய பாசுரம். இப்போ உங்கள் மனத்திரையிலே காட்சி நம்மாழ்வாரின் பெண்பாவம் பராங்குஷ நாயகி. அந்த நாயகியோடு அந்த பராங்குஷ நாயகியின் தாயானவள் ஸ்ரீரங்கம் பெரிய கோவிலை அடைகிறாள். இந்த பராங்குஷ நாயகியை பெரிய பெருமாள் திருவடியில கிடத்தரா. ஐயோ, என் பொண்ணு இப்படி துடிச்சுன்னு இருக்காளே, ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட பகவானே, நீயும் கருணை உள்ளவன் தான், இவளும் பக்தி உள்ளவள் தான், இன்னும் இவளை ஏத்துக்காம இருக்கியே, ஒருவேளை நான் ஏதாவது பாப்பம் பண்ணிட்டேனா அது தடையா இருக்கா என்று கடந்த 6ஆம் பாசுரத்துல கேட்டா. அதுக்கு பெரிய பெருமாள் பதில் சொன்னாராம், அதெல்லாம் இல்ல, நீ பாப்பமும் பண்ணல, இன்னொன்னு உன் மகள் என்ன காதலிக்கிறான்னா உன் பாப்பத்துக்காக உன் மகளை தண்டித்து விட மாட்டேன். அது சில இடங்கள்ல அது விதிவிலக்கு உண்டு, பெற்றோர்களின் பாவம் குழந்தைக்கு வருமா, வேற விசாரத்துக்கு நாம போயிட போறோம். இந்த கான்டெக்ஸ்ட் மட்டும் பாருங்க. இந்த இடத்துக்கு பெருமாள் சொல்றாரு, பாருமா, உன்னுடைய பாபத்துக்காகலாம் உன் மகளை நான் தண்டிக்க மாட்டேன். அவரவர் என்ன நல்லது கெட்டது பண்றாங்கிறத பார்த்துப்பேன். நல்லது பண்ணா இன்பம் கொடுப்பேன், தீயது செய்தால் துன்பம் கொடுப்பேன். அவரவர் பாப புண்ணியத்துக்கு ஏற்றபடிதான் நான் தருகிறேனே ஒழிய உனக்காகலாம் உன் பொண்ணை தண்டிச்சுட மாட்டேன் அப்படின்னார் பெருமாள். உடனே அந்த அம்மா சொல்றாளாம், இதையேத்தான் என் பொண்ணுன்னு சொன்னா, அவரவருடைய பாப புண்ணியத்துக்கு பலன் தருபவன் தான் நீனு சொல்றா, ஆனா தனக்கு இன்னும் அனுகிரகம் பண்ணலையேன்னு ஏங்கிட்டு இருக்கா. என் பெண்ணோட நிலையை கேள், அப்படின்னா நீ அவளுக்கு அனுகிரகம் பண்ணலாமே, அவரவருக்கு ஏற்றபடிதானே செய்வாய், என் பொண்ணு இவ்வளவு துடிக்கிறாளே, கொஞ்சம் அருள் புரியக்கூடாதா என்று தாய் கேட்கிறாள். அதுதான் 7வது பாசுரம். பாசுரத்தை அனுபவிச்சிருவோமா? பால துன்பங்கள் இன்பங்கள் படைத்தாய் பற்றிலார் பற்ற நின்றானே, கால சக்கரத்தாய் கடல் இடம் கொண்ட கடல் வண்ணா கண்ணனே என்னும் சேல் கொள் தன் புனல் சூழ் திருவரங்கத்தாய் என்னும் என் தீர்த்தனே என்னும் கோல மா மழைக்கண் பனிமல்க இருக்கும் என்னுடை கோமளக் கொழுந்தே. பால துன்பங்கள் இன்பங்கள் படைத்தாய் பற்றிலார் பற்ற நின்றானே கால சக்கரத்தாய் கடல் இடம் கொண்ட கடல் வண்ணா கண்ணனே என்னும் சேல்கொள் தண்புணல் சூழ் திருவரங்கத்தாய் என்னும் என் தீர்த்தனே என்னும் கோலமா மழைக்கண் பனிமல்க இருக்கும் என்னுடைய கோமள கொழுந்தே. இந்த பாட்டு இருக்கே, இது ஒரு வித்தியாசமான பாட்டு. எப்படின்னா, பராங்குஷ நாயகி துடிச்சு பெருமாளை பார்த்து பேசின்னு இருக்கா. பெருமாள் எதிரே இருப்பதாக கருதி, பகவானே எனக்கு நீ எப்ப அனுகிரகம் பண்ண போற அப்படி வேண்டுகிறாள். பெருமாள் பதில் சொல்லல. பெருமாள் சார்புல பராங்குஷ நாயகியின் தாய் பதில் சொல்றாளாம். இந்த தாய் சொல்லக்கூடிய பதிலுக்கெல்லாம் பராங்குஷ நாயகி கவுண்டர் கொடுக்கிறா. அந்த கவுண்டரை தாயை பார்த்து கொடுக்காம பெருமாளை பார்த்தே கொடுக்கிறா. இந்த பாட்டை ரசித்தால் இது நன்றாகவே புரியும். இதை வந்து அந்த தாய் ஒரு பிளாஷ்பேக்கா பெருமாள்கிட்ட சொல்றா, என் வீட்லயும் இதே டிஸ்கஷன் நடந்தது, என் பொண்ணு உன்னை பார்த்து புலம்புறா, அதுக்கு நான் ஒரு பதில் சொன்னா எனக்கு சொல்ல வேண்டிய பதிலையும் உன்னை பார்த்தே சொல்லிட்டு இருக்கா. எப்படி சொன்னாலாம், பால துன்பங்கள் இன்பங்கள் படைத்தாய். முதல்ல இந்த அம்மா புலம்பினாலும், ஒருவேளை நான் பண்ண பாவமா இருக்குமோ, நான் பண்ண பாபத்துக்காக பெருமாள் என் மகளை தண்டிச்சுட்டாரோ அப்படின்னு தாய் தனக்குத்தானே புலம்பினா, இங்க பொண்ணு பராங்குஷ நாயகி பதில் சொல்றாளாம், அப்படியெல்லாம் பெருமாள் பண்ண மாட்டார், அவரவருடைய இன்ப துன்பங்கள் பாப புண்ணியங்கள் சரியா அதை கொண்டு போய் சேர்ப்பார். பால, பாலனா அவரவர் இடத்திலே அந்தந்த நபருக்குன்னு அர்த்தம் இல்லையே. பாலனா குழந்தைன்னு தானே அர்த்தம். இந்த பாலுக்கு அது அர்த்தம் இல்லை. அவர் பால் செய்தி சொன்னேங்கிறோம், இவர் பால் அன்பு வைத்தேங்கிறோம். அந்த பாலுக்கு என்ன அர்த்தம்னா இடத்தில்னு அர்த்தம். இவர் பால்னா இவரிடத்தில்னு அர்த்தம், அவர் பால்னா அவரிடத்தில்னு அர்த்தம். பாலனா அந்தந்த இடத்தில் அந்தந்த நபரிடத்தில் அந்தந்த பர்சனுக்குன்னு அர்த்தம். அப்போ பால அந்தந்த இடத்துக்கு அந்தந்த நபருக்கு சரியான முறையில் துன்பங்கள் இன்பங்கள். ஒருவேளை ஒருத்தன் தப்பு பண்ணியிருக்கான் பாபம் பண்ணியிருக்கான்னா துன்பங்கள் அதற்கேற்ற துன்பங்களையும், இன்பங்கள் ஒருவேளை புண்ணியம் பண்ணியிருக்கான் நல்ல காரியம் பண்ணியிருக்கான் தர்மப்படி வாழறான்னா அவனுக்கான இன்பங்களையும் படைத்தாய், சரியாக உருவாக்கி தருபவனே ஏற்படுத்துபவனேன்னு அர்த்தம். இந்த இடத்துல படைத்தல்னா ஏற்படுத்துதல், உண்டாக்குதல். அப்ப அவரவர் செய்த கர்மாவுக்கு ஏற்றபடி தீதும் நன்றும் பிறந்தரவாரா என்பதற்கு ஏற்றபடி பால அந்தந்த நபர்கள் பால் துன்பங்கள் இன்பங்கள் படைத்தாய். அவரவருக்கு இன்ப துன்பங்களை பகவானே நீதானப்பா கொடுத்துட்டு இருக்க அப்படின்னு பராங்குஷ நாயகி பதில் சொல்லி, அதனால எனக்கும் நீ அருள் புரிவாய்ன்னு நம்புகிறேன் அப்படின்னாலாம். உடனே இங்க இருந்து அம்மா பதில் சொல்றா, அப்படி இல்லம்மா, அப்போ உனக்கு பாப புண்ணியத்துக்கு ஏற்றபடிதான் பெருமாள் கொடுப்பார்னா உன்னுடைய புண்ணியத்துக்கு என்னைக்கு அனுகிரகம் பெறணும்னு இருக்கோ அன்னைக்குதான் கிடைக்கும், நினைச்ச உடனே கிடைக்குமான்னா. அதுக்கு பராங்குஷ நாயகி பதில் சொல்றாளாம், இல்ல இல்ல, இது பொதுவாக புண்ணியம் பண்ணா இன்பம், பாபம் பண்ணா துன்பம், கர்மாவின்படி அருள் புரிவார். ஆனா சரணாகதின்னு அவர் திருவடியில விழுந்தாச்சுன்னா அதுக்கப்புறம் கர்மாவை பார்த்து செய்ய மாட்டார். தன் கருணையால் அனுகிரகம் பண்ணக்கூடியவன் பகவான். அதனால பகவானே, பால துன்பங்கள் இன்பங்கள் படைத்தாய், அது மற்றோருக்கு. ஆனா சரணாகதின்னு கால்ல விழுவோருக்கு பற்றிலார் பற்ற நின்றானே. இந்த இடத்துல நம்பிள்ளை ஈட்டுல விளக்கிறார். பற்றிலார்னா பற்றில்லாதவர்னு இல்ல, அப்கோர்ஸ் பற்றில்லாதவர்களும் பெருமாளை பற்றுவார்கள். இங்க பற்றுனா சரணாகதி செய்வதற்கு புகலிடம் பிடிமானம்னு அர்த்தம். ஒரு பற்றுனா ஒரு பிடிமானம். பற்று இலார்னா வேறு பிடிமானமே இல்லாமல், வேறு புகழே இல்லாமல், வேறு கதியே இல்லாமல் இருப்பவர்கள். அப்படிப்பட்டவர்கள் பற்ற சரணாகதி புகலிடம்னு பற்றும்படியாக நின்றானேனா நிலைத்து நின்றவனேன்னு அர்த்தம். அப்போ பற்றிலார் பற்ற நின்றானேனா வேறு புகழில்லாதவர்கள் வந்து சரணாகதி செய்யும்படியாக நிலைத்திருப்பவனேன்னு அர்த்தம். இதை எதுக்கு அவ சொன்னான்னா, ஆமா பாப புண்ணியத்தை வச்சுதான் அனுகிரகம் பண்ணுவேன்னா உலகத்துல வேறு புகழே இல்லாதவர்கள்லாம் என்னைக்கு கர்மாவை கழிச்சிருந்து என்னைக்கு உய்வடைவது? அப்போ சரணம்னு கால்ல விழுந்தவனுக்கு தன் கருணையால் அருள் புரிபவன் பற்றிலார் பற்ற நின்றானே. ஆகையினால பகவானே, உனக்கு வேறு புகழே இல்லைன்னு உன்னை வந்து பற்றி கொண்டால் அவர்களுக்கு அருள் புரிபவனாச்சே, நீ எனக்கு பண்ணக்கூடாதான்னா பெருமாளை பார்த்து. உடனே இங்கேருந்து அம்மா சொன்னாலாம், அம்மா எல்லாத்துக்கும் ஒரு காலம் வரணும். பொதுவாவே வயசானவா சொல்ற டயலாக் தான், அதுக்கு ஒரு காலம் வர வேண்டாமாமா, காலம் வரும்போது பெருமாள் அனுகிரகம் பண்ணுவார்னு பின்னாடியில இருந்து அம்மா சொல்றா. உடனே இந்த பொண்ணு பெருமாளை கூப்பிட்டாலாம், கால சக்கரத்தாய் பகவானே, உனக்கு என்ன காலம் வந்துதான் அனுகிரகம் பண்ணணுமா? உன் கையிலேயே காலத்தின் வடிவமான டைமை குறிக்கக்கூடிய அந்த கால சுழற்சின்னு சொல்றோமே அதை குறிக்கக்கூடிய சக்கரத்தாய், கால சக்கரம்னு சொல்லக்கூடிய சுதர்சன சக்கரத்தை கையில் ஏந்தி இருக்கிறாயே கால சக்கரத்தாய், அந்த சக்கரத்தை நீ எப்படி சுற்றுகிறாயோ அதை பொறுத்துத்தானே காலம் சுழலும். அப்ப கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் உன் கையில இருக்கு. அப்ப நீ அனுகிரகம் பண்றதுல என்ன குறைச்சல்? உன் கட்டுப்பாட்டில் தானே காலம் அப்படின்னா பராங்குஷ நாயகி. பின்னாடியில இருந்து அம்மா சொன்னாலாம், இருக்கட்டும்மா, இடம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அவர் வைகுண்டத்துல இருக்கார், காலம்ங்கிறது அவர் கட்டுப்பாட்டில் இருக்கலாம், இடம் வைகுண்டம், அங்கேருந்து கொஞ்சம் இறங்கி வர வேண்டாமான்னா. உடனே பராங்குஷ நாயகி பதில் சொல்றாராம், அவர் தான் பல படிகள் இறங்கி வந்துட்டாரே, கால சக்கரத்தாய் கடலிடம் கொண்ட கடல் வண்ணா, எங்களுக்கு அனுகிரகம் பண்றவங்கிறதுக்காகத்தானே வைகுண்டத்திலிருந்து திருப்பார்கடலுக்கு இறங்கி வந்தாய். அவர் நினைச்சா முக்தாத்மாக்கள் முக்தி அடைந்தோர் மட்டும் என்னை வந்து தரிசனம் பண்ணட்டும்னு வைகுண்ட லோகத்துல மட்டும் இருந்திருக்கலாம். ஆனா அங்கிருந்து இறங்கி கடல் திருப்பார் கடலை இடம் தனக்கு இருப்பிடமாக கொண்ட அமைத்து கொண்ட, கடல் இடம் கொண்டனா கடலை தனக்கு இருப்பிடமாக அமைத்து கொண்டன்னு அர்த்தம். வந்து படுத்துண்டவர் எப்படி இருக்காராம், கடல் வண்ணா, கடல் போல் வண்ணம் படைத்தவனாக. ஒரு நீலக்கடல் எப்படி இருக்குமோ அதே போல பெருமாள் திருமேனி. அவர் எங்க படுத்துன்னு இருக்காருன்னா வெள்ளைக்கடலான பாற்கடல்ல. அப்ப வெள்ளைக்கடலை இடமாக கொண்ட நீலக்கடல் வண்ணா, கடலிடம் கொண்ட கடல் வண்ணா.
அம்மா சொன்னாலாம், பார்க்கடலுக்கு நம்மளால போக முடியாதேன்னா. வேண்டாம், பார்க்கடல்லேந்து பூமிக்கு வந்தாரே, ஏஷ நாராயண ஸ்ரீமான் க்ஷீரார்ணவ நிகேதனஹா நாகபரியங்கம் உத்சிருஜ்யகி ஆகதோ மதுராம் புரின்னு அந்த பார்க்கடல்ல பள்ளி கொண்ட பெருமாள் தானே கண்ணனாக கிருஷ்ணனாக மதுரால பூமியில வந்து அவதாரம் செய்தான், மாயனை மண்ணு வடமதுரை மைந்தரைன்னு. அப்போ கடலிடம் கொண்ட கடல் வண்ணா கண்ணனே என்னும் கண்ணனாக மாடு மேய்ப்பவனாக வந்து எங்க எல்லாரோடும் கலந்து பழகினாயே, அப்ப கண்ணனே என்னும், அப்ப கண்ணனாக வந்திருக்காருன்னா நிச்சயம் நம்ம கிட்ட வருவார். அப்ப இடம்ங்கிறதும் நமக்கு பிரச்சனை இல்லை. வைகுண்டத்திலேருந்து பார்க்கடலுக்கு வரார், பார்க்கடல்ல இருந்து மதுராவுக்கு வரார், ஆயர்பாடியில போய் மாடு மேய்க்கிறார். கண்ணனே என்னும் கண்ணன் என்று சொல்கிறாள். ஆகையினால கிட்டக்க வருவார்னாலாம். பின்னாடியில இருந்து அம்மா சொன்னாலாம், அதெல்லாம் பரவாயில்லம்மா, ஆனா கண்ணன் வாழ்ந்ததோ துவாபர யுகம், பராங்குஷ நாய்க்கு நீ இருப்பதோ கலியுகம், இப்ப வந்து கிருஷ்ணன் வேணும்னு கேக்குறியே என்ன பண்றதுன்னாலாம். அதுக்கு பராங்குஷ நாய்க்கு பெருமாளை பார்த்தே பதில் சொல்றாளாம், சோ what, அந்த கிருஷ்ணன் தானே. இது சம்பிரதாயத்துல ரசிச்சு சொல்றது. உடனே நம்ம ஸ்தல புராணத்துக்கு போய் இல்லையே ராமர் ரங்கநாதனை பூஜித்தார்னு இருக்கே, அப்புறம் கிருஷ்ணன் தான் ரங்கநாதன்கிரியே, இது எப்படின்லாம் போனோம்னா அவ ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்கட்டும், நாம அனுபவத்துக்கு போயிடுவோம். பராங்குஷ நாயகி சொல்றாளாம், இது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல முக்கியமான கொள்கை. ஸ்ரீரங்கத்துல உற்சவமூர்த்தி நம்பெருமாள் நின்னுட்டு இருக்காரு, அவரை ராமனின் வடிவம் என்றும், இந்த பெரிய பெருமாள் மூலவர்னு பள்ளி கொண்டு இருக்காரு, அவரை கண்ணனின் வடிவம்னு சொல்லுவா. அதனால அம்மா பின்னாடிலேன்னு சொல்றா, கிருஷ்ணன் துவாபர யுகத்துல இருந்தான், நீ இருக்கிறதோ கலியுகம்னா. இங்க இருந்து பராங்குஷ நாயகி சொல்றாளாம், அந்த கிருஷ்ணன் தானே இப்ப ஸ்ரீரங்கத்துல படுத்துட்டு இருக்கார். சேல்கொள் தன்புணல் சூழ் திருவரங்கத்தாய் என்னும். கிருஷ்ணாவதாரம் துவாபர யுகமா இருந்தா என்ன, கலியுகத்துல நாங்கள் சேவிப்பதற்காக ஸ்ரீரங்கத்துல அந்த கிருஷ்ணன் தான் ரங்கநாதனாக பள்ளி கொண்டிருக்கிறான். எப்பேற்பட்ட ஸ்ரீரங்கம்னா சேல்கொள், சேல்னா மீனுன்னு அர்த்தம், சேல் கொள்ளுனா மீனை கொண்டிருக்கக்கூடிய, மீன்கள் நிறைந்திருக்கக்கூடிய, தன் புனல் சூழ், புனல்னா நீர்நிலை பொய்கை, சேல்கொள் தன் புனல் சூழ்னா மீன்கள் நிறைந்த குளிர்ந்த பொய்கைகள் சூழ்ந்திருக்கக்கூடிய திரு அரங்கத்தாய் என்னும் திருவரங்கம் ஸ்ரீரங்கத்திலே வந்து பள்ளி கொண்டிருப்பவனே என்னும் என்று இந்த பொண்ணு சொல்றாளாம். திருவரங்கத்தாய் ஓகே, அது எதுக்கு சேல் கொள்னு மீனெல்லாம் பத்தி ஏன் சொல்லணும்னா, மீனால் எப்படி தண்ணீரை விட்டு பிரிந்து இருக்க முடியாதோ அது போல் இந்த பராங்குஷ நாயகியால் அந்த ரங்கநாதனை விட்டு பிரிந்து இருக்க முடியாது. ஆனா நீயோ வைகுண்டத்திலேருந்து பார்க்கடலுக்கு வந்து, பார்க்கடல்ல இருந்து மதுராவுக்கு வந்து, மதுராலேருந்து ஸ்ரீரங்கத்துக்கு வந்து எல்லாம் வீணா போச்சே, இந்த பராங்குஷ நாயகியை இன்னும் ரட்சிக்காமல் இருக்கிறாயே, சேல் கொள் தன்புணல் சூழ் திருவரங்கத்தாய் என்னும். உடனே அந்த அம்மா பின்னாடியிலேன்னு சொல்றாளாம், நீ பேசினதெல்லாம் போதுமா, அதான் பெருமாள் வந்ததே வீணா போச்சே, அவர் தான் காப்பாத்தலையே, விட்டுடேன்னாலாம். எப்படி விட முடியும், என் தீர்த்தனே என்னும். அடுத்த சொல் சொல்றா பாருங்க அந்த பராங்குஷ நாய்க்கு, என் தீர்த்தனே. தீர்த்தன் என்றால் தானும் தூய்மையாக இருப்பவன், பிறரையும் தூய்மையாக்குபவன். அதனாலதான் புண்ணிய நதிகளை எல்லாம் தீர்த்தம்போம். கங்கா தீர்த்தம், யமுனா தீர்த்தம், காவிரி தீர்த்தம். தீர்த்தம்னா அதுவும் பியூரா இருக்கும், நம்மள பியூரிஃபை பண்ணும். பெருமாள் என்ன பண்ணாராம், தானும் தூய்மையா இருந்தாராம், பராங்குஷ நாயகியும் தூய்மையாக்கிட்டாராம். எப்படி தூய்மையாக்கினார்னா, நம்பிள்ளை ஈட்டுல விளக்கிறார், அந்த பெருமாள் முகமே காட்டாவிட்டாலும் அந்த பெருமாள் அனுகிரகமே பண்ணாட்டாலும் பராங்குஷ நாயகியின் சிந்தனை மட்டும் பெருமாளை தவிர இன்னொரு விஷயத்தை நோக்கி போகவே போகாது என்னும் அளவுக்கு தூய்மையாக்கிட்டாராம். ஏன்னா ஒரு பக்தனுக்கு எது தூய்மைனா எந்த நிலையிலும் பகவானை தவிர இன்னொரு விஷயத்தை நினைக்காம இருக்கானே அதுதான் பக்தனுக்கு தூய்மை. பெருமாளுடைய காதலிக்கு இன்னும் விசேஷ தூய்மை என்னன்னா தன் காதலனான பெருமாளை தவிர இன்னொருத்தரை நினைக்கவே கூடாது. அப்படி வேற யாரையும் நினைக்க முடியாதபடி, தன்னை எந்த நிலையிலும் மறக்க முடியாதபடி அவ்வளவு தூய்மையாக்கிட்டான் அந்த தீர்த்தன். எப்படி அவனை மறப்பேன், என் தீர்த்தனே என்னும், உன்னை தவிர இன்னொன்றை நினைக்க முடியாதபடி, உன்னை மறக்க முடியாதபடி என்னை தூய்மையாக்கி கொடுத்த தீர்த்தனே என்று இந்த பொண்ணு புலம்பரான்னு 3 அடிகள் சொல்லிட்டு நாலாவது அடி அந்த தாய் இப்போ தன் கருத்தை சொல்றா. அப்ப இந்த 3 அடிகளும் ஒரு பிளாஷ்பேக் மாதிரி அந்த தாய் சொல்றா. நான் சொல்லி பார்த்தேன் என் பாப்பமோன்னா, இல்ல இல்ல அவரவர் பாப்ப புண்ணியத்துக்கு ஏத்த மாதிரிதான் பெருமாள் பலன் கொடுப்பாருன்னு சொல்றா. அப்போ உன் புண்ணியத்துக்கு ஏத்த மாதிரி பின்னாடி வருவார்னா, இல்ல சரணாகதி பண்ணிட்டா உடனே கொடுப்பார்னா, சரி அதுக்கு காலம் இருக்குமேன்னு சொன்னா, இல்ல கால சக்கரத்தையே கையில வச்சுட்டு இருக்காருன்னு சொல்றா. இருக்கட்டுமா, வைகுண்டத்திலேருந்து இறங்கி வரணுமேனா, இல்ல பார்க்கடலுக்கு வந்து மதுராவுக்கு வந்து ஸ்ரீரங்கத்திலேயே பள்ளி கொண்டிருக்கார் இன்னும் வரலையேங்கிறா. அப்படின்னா விட்டுட என்ன, இல்ல தீர்த்தன் என்னை தூய்மையாக்கிட்டார், அவரை தவிர வேற எதுவும் நினைக்க மாட்டேன்னு சொல்லி என் பொண்ணு கண்ணீர் விடுகிறாள். எப்படி கண்ணீர் விட்டாளாம்? கோல மா மழை கண் பனிமல்க இருக்கும். அவளுடைய அந்த அழகான கண்கள், கோலனா அழகியன்னு அர்த்தம், மானா அகன்று விரிந்த பெரியன்னு அர்த்தம். கோல மா அழகான பெரிய கண்களா பராங்குஷ நாயகிக்கு. மழை கண், இந்த இடத்துல மழைனா குளிர்ந்தன்னு அர்த்தம். அப்போ கோல மா மழை கண், அழகான விரிந்த குளிர்ந்த அந்த கண்கள். ஆனா அந்த கண்கள்ல பார்த்தா இப்ப வேதனையில கண்ணீர் வருது. எப்படி? பனி மல்க. இந்த இடத்துல பனிங்கிறது கண்ணீரை குறிக்கிறது. கண் பனித்தார்னு சொல்லுவா கண்ணீர் விடுறத. அப்போ அந்த கண் பனி மல்க, கண்ணீர் அப்படியே மல்கி பொங்கி பெருகும்படியாக இருக்கும். என்னுடைய பெண் வாடி இருக்கிறாள், இப்படி என் பொண்ணை வாட்டி விட்டாயே, அவ எப்படிப்பட்டவ தெரியுமா? கோல மா மழை கண் பனிமல்க இருக்கும். இப்படி அழகான பெரிய கண்களிலே கண்ணீரோடு இருக்காளே, என்னுடைய நான் பெற்ற என்னுடையவளான கோமள கொழுந்தேன்னா. இதுதான் கும்பகோணத்துல தாயாரோட திருநாமம், கோமளவல்லி தாயார்னு கும்பகோணத்துல தாயாருக்கு திருநாமம். கோமளனா மெல்லியன்னு அர்த்தம், கோமளவல்லினா மென்மையான கொடின்னு அர்த்தம். இந்த கொடின்னு சொல்லுவோம் இல்லையா, கொம்பை சுற்றி படரக்கூடிய கொடி, மென்மையான கொடிக்கு கோமள கொடின்னு பேரு. அழகான கொடியையும் கோமள கொடி என்று சொல்வார்கள். கொழுந்து என்ற வார்த்தையும் இங்கே கொடியைத்தான் குறிக்கிறது. அப்போ கோமள கொழுந்துனா மென்மையான கொடி. என் பொண்ணு இருக்காளே ரொம்ப மென்மையான, இந்த அவரை கொடி இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப மென்மையான கொடி போன்றவள். அந்த மென்மையான கொடியால எப்ப வாழ முடியும்னா, பிடிமானத்துக்கு ஒரு கொம்பு இருந்தால்தான் அதை சுற்றி அந்த கொடியால் படர்ந்து உயிர் வாழ முடியும். அந்த கொம்பு மட்டும் இல்லைன்னா, பிடிமானம் மட்டும் இல்லைன்னா அந்த மெல்லிய கொடி மொத்தமாக வாடி இறந்தே போயிடும். அது போலத்தான் ரங்கநாதா, நீதான் கொம்பாக இருந்து ஆவிக்கோர் பற்று கொம்பாக இருந்து அவளை சப்போர்ட் பண்ணியிருக்கணும், நீ பண்ணல. என்னுடைய கோமள கொழுந்தை, இந்த மெல்லிய கொடி இருக்காளே, வாடி போய் கீழே விழுந்திருக்கா பார். ஒரு கொடி வாடி கிடப்பதை பார்க்கும் போது கூட உன் மனதில் இரக்கம் வரவில்லையா, இவளை ரட்சிக்க மாட்டாயான்னு கேட்கிறாள் அந்த தாய். அதுதான் ஏழாவது பாசுரம். பால துன்பங்கள் இன்பங்கள் படைத்தாய், பற்றிலார் பற்ற நின்றானே, கால சக்கரத்தாய், கடலிடம் கொண்ட கடல் வண்ணா கண்ணனே என்னும், சேல்கொள் தண்புணல் சூழ் திருவரங்கத்தாய் என்னும், என் தீர்த்தனே என்னும், கோலமா மழைக்கண் பனிமல்க இருக்கும் என்னுடைய கோமள கொழுந்தே. என் பொண்ணு இருக்காளே, அவரவர் பாப புண்ணியத்துக்கு ஏற்றபடி பலன் தருபவனேங்கிறா. பின்னாடியிலேருந்துனா அப்படின்னா தருவாருமா காத்திருன்னா, இல்ல சரணாகதி பண்ணா உடனே அனுகிரகம் பண்ணுவாருங்கிறா. அதுக்கு காலம் வரட்டுமேனா இல்ல இல்ல கையிலேயே காலச்சக்கரம் வச்சிருக்காருங்கிறா. சரி இடம் இறங்கி வரட்டுமேனா இல்ல வைகுண்டத்துல இருந்து பார்க்கடலுக்கு வந்தார், பார்க்கடல்ல இருந்து கிருஷ்ணனா வந்தார், அப்புறம் ஸ்ரீரங்கத்துல வந்து பள்ளி கொண்டு இருக்கார். அங்க மட்டும் மீனெல்லாம் தண்ணீரோட சேர்ந்து இருக்கு, இந்த மீன் மட்டும் என் தண்ணீரான அரங்கனோடு கூடவில்லையே என்று வருந்துகிறாள். அப்ப பெருமாளை விட்டுடேன்னா தீர்த்தன் என்னை தூய்மையாக்கி பக்தியை கொடுத்துட்டார், விடமாட்டேன்னு சொல்லி தன் அழகான கண்களிலே கண்ணீர் மல்க என்னுடைய அந்த கோமள கொடி மெல்லிய கொழுந்தாகிய அந்த பெண் இப்போது கொம்பில்லாமல் வாடி கிடக்கிறாள் என்பது பாசுரத்தின் சாரம். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். ஆஹானாலம்பகத்யை ஸ்திதியுத நியமாத் சிருஷ்டவன் துக்க சௌக்கியே ஹே கிருஷ்ணஸ்தானமப்திம் ஸ்ருத ஜலதிருச்சே காலச்சக்ராவகேதி வக்தியந்தர்மத்ஸ்ய சீதா மிருத விருத சுபரங்கேடிதி ஸ்வீய தீர்த்தேதி ஆகாஸ்தே மேம்புவர்ஷத் சுப பிருது திருகியம் சாஸ்ருரத்யந்தம் ருத்வி என்பது சம்ஸ்கிருத வடிவம். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். You create happiness and sorrow to apt persons, O the refuge of those without any other support, O the Lord holding the disc of time, O the sea-hued Lord reclining in the sea, O Lord Krishna, O the Lord of Srirangam, where fishes dwell in cold waters, O my pure one, saying so, my gentle creeper sheds copious rain of tears from her wide beautiful eyes என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் இந்த தாய் என்ன சொல்லி பெருமாள்கிட்ட வேண்டுகிறாள்னு பார்ப்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
பால துன்பங்கள் இன்பங்கள் படைத்தாய் பற்றிலார் பற்ற நின்றானே. பால துன்பங்கள் இன்பங்கள் படைத்தாய் பற்றிலார் பற்ற நின்றானே. கால சக்கரத்தாய் கடலிடம் கொண்ட கடல் வண்ணா கண்ணனை என்னும் சேல்கொள் தன் புனல் சூழ் திருவரங்கத்தாய் என்னும், என் தீர்த்தனே என்னும், கால சக்கரத்தாய்! கடலிடம் கொண்ட கடல் வண்ணா! கண்ணனே! என்னும், சேல் கொள் தண் புனல் சூழ் திருவரங்கத்தாய் என்னும், என் தீர்த்தனே என்னும், கோலமா மழைகள் பனிமல்க இருக்கும் என்னுடைய கோமல கொழுந்தே.